இரும்பு தோசைக்கல்லில் தோசை எப்படி ஒட்டாமல் சுடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வாங்கினதே வந்து சீசன் பண்ண தோசைக்கல் தான். சீசன் பண்ண தோசைக்கல்லில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு சின்ன சின்னதாக வெங்காயத்தை கட் பண்ணி எண்ணெய் ஊற்றி நல்லா அதை வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆகிற அளவுக்கு வதக்கணும். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா வதக்கிட்ட பிறகு அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு திரும்பி எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா ஒட்டாமல் வரும். இது வந்து நான் 2-3 வாட்டி வந்து தோசைக்கல்லை யூஸ் பண்ணிவிட்டேன். இன்றைக்கி வந்து எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கல்லை காஞ்சதுமே எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை வச்சு நல்லா தேய்ச்சிட்டேன். தேய்ச்சி விட்டதுமே வந்து தோசை மாவு ஊற்றிருக்கேன். இரும்பு தோசை கல் அட்வான்டேஜ் உங்களுக்கு அயன் சத்து வந்து கிடைக்கும். கல் வந்து ரொம்ப நாள் வந்து லைஃப் லாங் யூஸ் பண்ணலாம். நான்ஸ்டிக்கில் வந்து அந்த நான்ஸ்டிக் கோட்டிங்கே வந்து ரொம்ப பாய்ஸ்னஸ், உடம்புக்கு தேவையில்லாத கெடுதல் தான் தரும். ஸோ அதை விட இந்த மாதிரி நீங்கள் அயன் கல்லாம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவும் உடம்புக்கு நல்லது. இது வந்து சீசன் பண்ணதே நீங்கள் வாங்கினா இன்னும் ஈஸியாக இருக்கும். வெறும் வெங்காயத்தை மட்டும் வச்சு நல்லா வதக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தோசை நல்லா ஒட்டாமல் வரும். ஒவ்வொரு வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒரு அரை வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்து நீங்கள் ஹோல் குடும்பத்துக்குமே அதை தேய்ச்சி தோசை சுடலாம். ஒட்டாமலே நல்லா கிறிஸ்பியாக வரும். ஒரு சிலர் வந்து நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கவங்க வந்து முட்டை ஆம்லேட் போடுவாங்க. நாங்கள் வந்து வெஜ்ஜுக்கு தனியாக நான்வெஜ்ஜுக்கு தனித்தனியாக யூஸ் பண்ணனால வெஜ் தோசைக்கல்ல முட்டை ஆம்லேட்லாம் போட மாட்டோம். ஸோ அதனால தான் வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நாங்கள் யூஸ் பண்ணுறோம். வெங்காயத்தை நல்லா நீங்கள் தேய்ச்சிட்ட பிறகு தோசை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாது. கல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சூடாக தான் டைம் எடுக்கும். ஒன்ஸ் அது நல்லா சூடாகிடுச்சுன்னா அந்த ஹீட்லேயே நீங்கள் சிம்மில் வச்சு கூட நீங்கள் தோசை சுடலாம். ஹீட்டு நல்லா வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கோம். கேஸ் எல்லாம் வேஸ்ட்டே ஆகாது. சுற்றி எடுத்து விட்டுட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா அவ்வளோதான், ஒட்டவே ஒட்டாமல் வரும். நான் ஒரு கையில் வீடியோ பிடிச்சிட்டு எடுக்கவே தான் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி தெரியுது. இல்லைன்னா எனக்கு ப்ராப்பராக அந்த தோசைக்கல் சைஸ்க்கே நான் வந்து நல்லா பெருசாக ஊற்றுவேன், சூப்பராக வரும். ஸோ இதுதான் இன்றைக்கான டிப்ஸ். நீங்கள் வெங்காயத்தை வச்சுட்டு இரும்பு கல்லில் வந்து ஒட்டாமல் தோசை சுடலாம். இந்த இன்ஃபர்மேஷன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. You bye my next video.